உலகத்துல 7 பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு சிலர் மக்களுக்கு ரொம்பவும் பிரபலமான சில முக தோற்றங்களை கொண்டவரா இருப்பாங்க. அவங்க என்ன செஞ்சாலும் அவங்களோட ரசிகர்கள் மத்தியில பெரும் பெயரும் பிரபலமும் கிடைச்சி விடுது. அந்த வகையில தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் போலவே இருக்கும் இந்த நபரோட வீடியோ சமூக வலைதளத்துல அதிகமா பரவிட்டு வருது. நடிகர் விஜய் போலவே இருக்கிற இவரோட பெயர் யூனுஷ். விஜய் மாதிரியே இருக்கிறதுனால என்னவோ இவர் ஒரு தீவிர விஜய் ரசிகராக இருந்துட்டு வராரு. விஜய் நடித்த சில படங்கள்ல வர வசனத்தை டப்ஸ்மாஷ் செஞ்சு அதை தன்னோட ட்விட்டர் பக்கத்துல பதிவிட்டுட்டு வராரு. இதனால இவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்களும் உருவாகி இருக்காங்க. சமீபத்துல நடிகர் விஜய் நடிப்புல வெளியான காவலன் படத்துல வர ஒரு காதல் வசனத்தை அப்படியே விஜய் மாதிரியே நடிச்சு அசத்திருக்காரு. இந்த வீடியோவை பார்த்த தளபதி ரசிகர்கள் எல்லாருமே யூனுஷை பாராட்டி வராங்க.